அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தில் உங்கள் சந்திப்புகள் கொள்கிறேன். மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும், இதில் அஞ்சறை பெட்டி மருந்திருக்க அலோபதி மருந்தெதற்குன்னு ஒரு கட்டுரை. அந்த அஞ்சறை பெட்டியின் அஞ்சறை பெட்டி அடுக்கலையில் உள்ள அஞ்சறை பெட்டியின் சிறப்பை சொல்கிறேன். இன்றைக்கெல்லாம் நாற்பத்தி ஐந்து வயதை தாண்டி இருவர் சந்தித்து கொண்டால் அவர்கள் பேசுவது இப்படித்தான் இருக்கும். எனக்கு இரத்த அழுத்தம், தைராய்டு, இனிப்பு நீர் பரவாயில்லை, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது என்று குசலம் விசாரி விசாரித்துக் கொள்வதை காண முடியும். இந்த தலைமுறையில் உள்ள அநேகம் பேருக்கு இரத்த அழுத்தம், தைராய்டு, இனிப்பு நீர் போன்றவற்றில் ஏதோ ஒன்றாவது இருக்குது. கலர் கலராக அட்டை அட்டையாக மாத்திரைகளை தினம் சாப்பிட வேண்டி இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தை பேண ஒவ்வொரு தமிழர் வீட்டுக்குள்ளேயும் ஒரு மருந்து பெட்டி இருக்கும் பொழுது நாம் ஆங்கில மருந்துகளை நாடி ஓடுகிறோம். சிறுவாட்டு காசு இன்று வீட்டு செலவு போக உள்ள பணத்தை அப்போதைய பெண்கள் சேமிப்பதெல்லாம் அஞ்சரை பெட்டியிலே தான். அந்த அஞ்சரை பெட்டி தான் நம்ம ஆரோக்கிய பெட்டி. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், மிளகு, பெருங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இவை தான் அதில் வைக்கப்பட்டிருக்கும். அஞ்சு அறை உள்ள பெட்டின்னு பேருக்கு சொல்கிறது. ஆனால் அது ஏழு கப்புகள் கொண்டதாகவோ அல்லது ஆறு அல்லது எட்டு அல்லது பத்து கிண்ணங்கள் கொண்டதாகவும் இருக்கும். அநேக சமையலில் முடிவில் நம்ம தாளிதம் செய்து தான் பயன்படுத்துவோம். தாளிப்பது என்பது தென்னிந்திய சமையலில் இன்றியமையாதது. சாம்பார், வத்தக்குழம்பு, மோர்க்குழம்பு, ரசம், பச்சடி, கூட்டு, பொரியல், உப்புமா, ஊறுகாய், இடியாப்பம் என எல்லா உணவு வகையிலும் நமக்கு தாளித்த கடுகு தெரிஞ்சாதான் நிறைவாக இருக்கும். நம்ம ஊரில் மாவடு ஊறுகாய் போடும் பொழுது பச்சையாகவோ கடுகை அரை பச்சையாகவே கடுகை அரைத்து ஊற்றுவார்கள். கேரளாவில் பச்சை கடுகும் தேங்காயும் அரைத்து பப்பாளிக்காய் கூட்டு செய்வார்கள். வடநாடுகளில் சின்ன சைஸ் கடுகு கிடைக்கும். அதற்கு ராய் என்று பெயர். கடுகு எண்ணெயில் வங்காள மக்கள் சமையல் செய்வார்கள். கடுகு கீரையும் சோள ரொட்டியும் குளிர்காலத்தில் வட இந்தியர்களின் முக்கிய உணவு. உடலை கதகதப்பாக வைப்பதிலும் நிறம் கொடுப்பதிலும் பெரும்பங்கு வகிப்பதால் இந்த எண்ணெய் உடலில் கடுகெண்ணெயை உடலில் தேய்த்தும் குளிப்பார்கள். உளுந்து தாளிப்பது நமக்கு ருசிக்காக என்றாலும் அதில் இருக்கும் புரோட்டீன் உடல் வலி வலிமை கொடுக்கும். தாளிக்க மட்டுமல்ல, உளுந்தை வறுத்து அரைத்து பிட்லை, வத்தக்குழம்பு போன்றவற்றில் பயன்படுத்துவதோடு இட்லி பொடி, மிளகு பொடி மிளகு பொடி போன்றவற்றிலும் சேர்க்கிறோம். மிளகுன்னு உளுந்தை வ வறுத்து மோர் மிளகாயோட வச்சு அரைப்பாங்க. இங்கே நல்லாயிருக்கும். அது நெய் போட்டு சாப்பிட்லாம் சாதத்தில். உளுந்து களி சேர்த்தால் கருப்பை, இடுப்பெலும்பு போன்றவை பலப்படும். ஜீரகம் என்பது நமது அகத்தை சீராக வைத்து வைக்க உதவுவது, சீரணத்தை எளிதாக்குவது. சீரக வில்வாதி லேகியம், பஞ்ச தீபாக்னி சூரணம் ஆகியன இதில் தயாரிக்கப்படும் சித்த மருந்துகள். சீரகம் போட்ட எலுமிச்சை சாறு கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் வாந்தியை போக்குகிறது. இதில் சிறுஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், ஜல்ஜீரா ஆகியன உண்டு. இதில் சிறுஞ்சீரகத்தை நாம் தாளிக்க உபயோகிப்பதோடு பொங்கலிலும் போடுகிறோம், ரசம் வைக்கிறோம், வறுத்து பொடித்து ஊறுகாயில் சேர்க்கிறோம்.
மற்ற சமையல் பொடிகளிலும் பயன்படுத்துகிறோம். நம்ம நாட்டில் மட்டுமல்ல, மெக்சிகோவின் பிரிட்டோஸ், மொராக்கோவின் ரஸ் எல் ஹேனா ஆகிய உணவுகளும் சீரகம் கொண்டு தயாரிக்கப்படுபவைகளே. ஜல்ஜீரா எனப்படும் சீரகம் போட்டு காய்ச்சிய குடிநீர் சிறுநீர் அழற்சியை போக்கும். குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே இவை இவை வந்து ஜீரக மிட்டாய் என்று கலர் கலராக செய்து விற்கப்படுகிறது. கருஞ்சீரகம் சித்த மருந்துகள் தயாரிக்க பயன்படுகிறது. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் என்பது பழமொழி. மலைப்பக்கங்களில் கொடிகளில் விளைகிறது மிளகு. இதற்கு கருப்பு தங்கம் என்றும் மசாலாக்களின் ராஜா என்றும் பெயர். முதன் முதலாக கேரளாவை பழசிராஜா ஆண்ட காலத்தில் ஆங்கிலேயர்கள் மிளகை வெளிநாடுகளுக்கு கொள்முதல் செய்து கொண்டு போக ஏகதந்திரம் பண்ணியிருக்காங்க. வேத காலத்திலேயே பப்பாளிக்காயும் நெய்யும் மிளகும் போட்டு பொரிச்சு வதக்கி சாப்பிட்ருக்காங்க பப்பாளிக்காயை. பச்சை மிளகு, வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு, குறுமிளகு, வால்மிளகு என்று ஏகப்பட்ட மிளகு இருந்தாலும் கருப்பு மிளகுக்குத்தான் தேவை அதிகம். பச்சை மிளகு கூட்டு, மிளகு குழம்பு, மிளகு ரசம், சூப்பு, முட்டை ஆம்லெட்டு, மிளகு சாதம், பிரியாணி, புலவு சாதம், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் அனைத்து அசைவ உணவுகளிலும் மிளகு சுவை கூட்டவும் நறுமணப் பொருளாகவும் உபயோகப்படுது. சோம்பு எனப்படும் பெருஞ்சீரகம் செரிமானத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஒன்பதாம் மாசத்துல சுகப்பிரசவம் நிகழ சோம்பை வறுத்து வேக வைத்து சோம்பு கஷாயம் கொடுப்பார்கள். சோம்பு லேசான இனிப்பு சுவை உடையது. அசைவ உணவு சாப்பிட்ட பின்னாடி இதை சாப்பிட்டா ஜெரிமானம் கொடுக்கும். அதனால தான் இதை ஹோட்டல்களில் சாப்பாட்டுக்கு பின் சீனிப்பாகில் தோய்த்தோ அல்லது அப்படியேவோ லேசாக வறுத்த சோம்பை வைப்பார்கள். சோம்பு கீரைகளை ஆந்திராவில் அரிசி மாவில் போட்டு பிசைந்து அக்கி ரொட்டிகள் சுடுவார்கள். பிரட்டல், குருமா, மசாலா, பொரியல், மசால் வடை போன்றவற்றில் சோம்பு சேர்க்கப்படுகிறது. வெந்தயம். வெந்தயம் லேசாக கசப்பு சுவை உடையது. இரும்பு சத்து கொடுக்கும். இதை முதல் நாள் ஊற வைத்து மறுநாள் காலை தினமும் ஊற வைத்த நீரோடு அருந்தி வந்தால் தைராய்டு, சர்க்கரை நோய் ஆகியன சீராகும். வெந்தயம் குளிர்ச்சி என்பதால் தயிருடன் சேர்த்து சாப்பிட சூட்டால் ஏற்பட்ட அடிவயிற்று வலி நீங்கும். லேசாக வறுத்த வெந்தயம் புளிக்காய்ச்சல் மற்றும் ஊறுகாய் சாம்பார்களில் போடப்படுகிறது. ஆப்பம், தேங்காய்பால் கஞ்சி செய்யவும் வெந்தயம் சேர்ப்பார்கள். ஆப்பம் மாவு அரைக்கும் போதும் சரி, தேங்காய் பால் கஞ்சியிலையும் சரி. வெந்தயத்தை வறுத்து பொடித்து வெல்லத்தோடு சேர்த்து இடித்து வெந்தய உருண்டை செய்து சாப்பிட்டால் ஹீமோகுளோபினின் அளவு அதிகமாகுமாம். முடி உறுதியாகவும் சில்க் போன்றும் இருக்க சீயக்காயுடனும் குளியல் பொடிகளிலும் வெந்தயம் சேர்த்து அரைப்பார்கள். பெருங்காயம் இல்லாமல் சாம்பார், ரசம், ஊறுகாய் போன்றவை செய்ய முடியாது. தட்டை, நாடா முறுக்கு, முறுக்கு போன்றவற்றிலும் பெருங்காயம் கரைத்து ஊற்றி தயாரிப்பார்கள். மோரில் பெருங்காயம் கரைத்து குடிக்க உடம்பின் குளிர்ச்சி உண்டாகும். பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாசிப்பூ, ஜாதிக்காய் போன்றவை பெரும்பாலும் அசைவ உணவு தயாரிப்பில் பயன்படுபவை. சைவ உணவு வகைகளிலும் சூப்பு, குருமா, பிரியாணி போன்றவற்றில் ருசி கூட்ட பயன்படுத்துகிறோம்.
ஸ்பாஸ்மிண்டான் என்றொரு மருந்து இன்னதென்று வலி தெரியாமல் அழும் கைக்குழந்தைகளுக்கு கொடுப்பதுண்டு. அம்மருந்தின் சுவை பட்டை, கிராம்பு போன்ற மசாலா பொருட்களை வைத்து செய்யப்படும் சூப்பின் சுவையில் இருக்கும். இனி அறிவியல் காரணம். காய்ந்த எண்ணெயில் கடுகை தாளிக்கும் போது அதிலிருந்து சல்ஃபர் வெளியாகுது. இந்த சல்ஃபர் தான் நம்மோட உடலின் வளர்சிதை மாற்றத்தில் பங்கேற்குது. நம்மோட தோல், முடி ஆகிய வளர்ச்சிக்கும் சல்ஃபர் தேவை. அது இந்த வெடித்த கடுகுலேருந்து தான் கிடைக்குது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதும்பாங்க. இதில் செலினியம் அதிகம் இருக்குது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது. உளுந்து மலச்சிக்கலை நீக்கும். இரத்தத்தில் கொலஸ்ட்ராலை குறை குறைப்பதால் இதயம் பலப்படும். இரத்த ஓட்டம் சீராகும். அதனால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். ஜீரகம் அஜீரணத்தை நீக்கும், எடை குறைக்கும். அல்சர், மைக்ரேன் தலைவலி, உப்புசம், விக்கல், உளநோய், குடல் புற்று, இரத்த அழுத்தம் போன்றவற்றையும் நீக்கும். கருஞ்சீரகம் மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி பிரச்சனை, கர்ப்பப்பை அழுக்கு ஆகியவற்றையும் நீக்குது. மிளகு கேன்சர் பேஷண்ட்டுகளும் மிளகு சேர்த்து உண்ணலாம் என்பது சிறப்பு. இதுவும் பசியை தூண்டும். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, சைனஸ் சைனஸ் பிரச்சனை, வாயு, காய்ச்சல் நீக்கவும் உடலின் நச்சுத்தன்மை போக்கவும் பயன்படுது. சோம்புல விட்டமின் பி, பீட்டா கரோட்டின் ஆகிய சத்துக்கள் இருக்குது. முளைக்கட்டிய வெந்தயத்தை ஊறுகாயை செய்து உண்டு வந்தால் ஊறுகாயாக செய்து உண்டு வந்தால் பித்தம் தணியும். இதில் நார்ச்சத்து இருப்பதால் நீரில் இப்பொடி கலந்து குடிக்க கெட்ட கொழுப்பு குறைந்து உடல் எடையும் குறையும். பெருங்காயம் உப்புசம், பொறுமல், கெட்ட வாயு நீக்கும், செரிமானம் கொடுக்கும். மார்பு வலி போல உண்டாகும் வாய்வு வலி மற்றும் வாய்வு பிடிப்பை நீக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆகியன உபயோகிப்பதால் உடலில் ஏற்படும் அனைத்து விதமான வலிகளையும் இவைகளை வித்து தயார் செய்யப்படும் உணவுகள் நீக்கும், சுறுசுறுப்பையும் கொடுக்கும். ஏலக்காய் வாய் துர்நாற்றம் போக்கும். இனிப்பிலும் பாயசத்திலும் போடுவதுண்டு. கிராம்பு பல்வலி போக்கும். பட்டை நுரையீரல் புற்றை தவிர்க்கும். பிரிஞ்சி இலைகள் ஆர்த்தரைட்டிஸ் தசைவலிகள் போக்கும். ஜாதிக்காய் தோல் சுருக்கம் போக்கி வயதாவதை தடுக்கும். தக்கோலம் எனப்படும் அன்னாசி பூவிலிருந்து தான் பன்றி காய்ச்சலுக்கு சித்த மருத்துவ மருந்து தயாரிக்கிறார்கள். பிளாக் ஸ்டோன் ஃப்ளவர் எனப்படும் கல்பாசி பூ குடல் அழற்சியையும் சிறுநீரக கோளாறையும் போக்குது. வீட்டிலேயே ஆரோக்கியம் பேண அஞ்சரைப்பட்டி மருந்திருக்க அலோபதி மருந்தை நோக்கி ஓடுபவர்கள் அப்படி ஓடும் முன் கொஞ்சம் யோசித்தால் இனி எல்லாம் நலமே. நன்றி.